எயிட்டிஸ் எல்லாருக்கும் தெரியும். எயிட்டிஸில் இருக்கிற அம்மா அப்பா நிறைய பேர் இங்கே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். என்ன பொட்டு, குங்கும பொட்டு போலீஸ்காரர்ல அப்படின்ற ஒருத்தர் மிக பயங்கரமாக சாட்சி சொல்லுவார். ஸோ அந்த நாட்களில் அவருடைய சாட்சி பயங்கரமாக இருந்துச்சு. நிறைய பேர் அவர் அந்த சாட்சி அவரை தொற்றுச்சு. அவர் எப்படி மைய வச்சு பெண்களை மயக்கினார் அப்படின்னு எல்லாம் அவர் சொன்னாராமா. நாட்கள் தாண்டிருச்சு, அடுத்த ஜெனரேஷன் வந்துச்சு. தன்னுடைய தகப்பனார் வந்து அந்த பையனுக்கு போட்டு கொடுக்குறாரு, போட்டு காமிக்கிறாரு. பாரு, இவர் எவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து வந்திருக்கிறாரு, எவ்வளோ பெரிய பாவத்திலேருந்து கர்த்தர் உன்னை தூக்கி எடுத்திருக்காரு இவரை அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அந்த பையன் அவங்க அப்பாவை பார்த்து என்ன கேட்டான் அப்படின்னு சொன்னா, இத்தனையும் பண்ணிட்டு இன்னைக்கு அவர் நல்லவரா இருக்கார்ல, நானும் அத்தனையும் பண்ணிட்டு ஒரு நாள் நல்லவனா மாறிடுறேனே, எப்படி பாருங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற பாவத்தை தெரிந்துகிட்டு ஒருத்தர் ரட்சிப்படைய வேண்டிய அவசியம். சிலர் சொல்லுவாங்க, நான் ஜெயிலில் இருந்தேன், அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், கத்தி எப்பவும் தூக்கி கையிலே வச்சுட்டே இருந்தேன். அது ஏதோ ஒரு உதாரணத்துக்கு ஏதோ ஒரு ஏரியாவில் நம்ம சொல்லலாம். ஆனால் அது நம்ம வந்து ரொம்ப கவனமாக தான் சொல்லணும். ஹல்லேலூயா. உங்களுக்கு அந்த ஞானத்தை ஆண்டவர் தருவார்னு நான் நினைக்கிறேன். அந்த ஞானத்தை தருவார்னு நினைக்கிறேன். ஆமேன்னு சொல்லுங்க. இன்னைக்கு முடிஞ்சா.